வணக்கங்க. அசைவ பிரியர்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு சிறப்பு கண்ணோட்டம் பார்க்க போகிறோங்க. நம்ம தூத்துக்குடி சக்கரா ஹோட்டல் தாங்க. 3வது மைல் மடத்தூர் மெயின் ரோட்டில் இருக்குங்க. தூத்துக்குடியின் அடையாளமாக விளங்கும் சக்கரா ஹோட்டல் தாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்னடான்னு பார்க்குறீங்களாங்க? இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா ஹலால் ஃபுட்டுங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராக செம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி மக்கள் வாங்குறதுக்காண்டி அடியும் புடியுமா க்யூவில் நின்று வாங்குவாங்க. அவ்வளோ லெவலுக்கு செம டேஸ்ட்டுங்க. கிரில் சிக்கன்லேருந்து, வாட்டா ரொட்டிலேருந்து, தந்தூரி சிக்கன்லேருந்து, ஃப்ரைட் ரைஸ்லேருந்து அவ்வளோ அளவுக்கு ப்ரிப்ரேஷன்லாம் ரொம்ப ஹைஜீனிக்காக பண்ணக்கூடியதுங்க. ஏன்னா நிறைய ஹோட்டலில் நம்ம சாப்பிட்டுட்டு போனோம்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சு அப்படி கரிச்சலாக இருக்கும். ஏன்னா இவங்க ஹோட்டலில் அஜினா மோட்டா போடுறது வைக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் அழகாக நார்த் இந்தியன் வச்சு ஃப்ரைட் ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அளவுக்கு ரொம்ப அருமையாக ரெடி பண்ணுறாங்க. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து அந்த ஹோட்டலில் ஒரு நாளாவது சாப்பிட்டு பார்க்கணுங்கிற எண்ணம் வருங்க. ஏன்னா அவ்வளோ லெவலுக்கு ப்ரிப்ரேஷன் செம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பாய் ஹோட்டல்னா சும்மா வாங்க, அந்த லெவலுக்கு செம டேஸ்ட்டுங்க. சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டு அந்த வெட்டுற இதே பார்த்தீங்கன்னா உடனே நம்ம சாப்பிட்டாகணும் சக்கரா ஹோட்டல் போய் அப்படின்னு சொல்லி நினைக்கிற லெவலுக்கு சிக்கன் 65ல இருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா வீச்சு பரோட்டாங்க இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் அந்த லெவலுக்கு. ஏன்னா வீச்சு பரோட்டா வந்து சாப்பிட்டானா 8 ரொட்டியில் 10 ரொட்டின்னாலும் சரிதாங்க, பரோட்டா போய்கிட்டே இருக்குங்க. எங்கே போகுதுன்னு தெரியாது. அவ்வளோ லெவலுக்கு செம டேஸ்ட்டான எல்லா விதமான குழம்புகளும் செம டேஸ்ட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் உரப்பாக கேட்குறவங்களுக்கு உரப்பு, உரப்பு இல்லாமல் கேட்குறவங்களுக்கு 3 விதமான குழம்பை மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. எம்மா அதில் ஊற வச்சு சாப்பிடும்போது செம டேஸ்ட்டாக இருக்கும். உட்காந்து சாப்பிட்றவங்களுக்கு சர்வீஸும் செம அழகாக சூப்பராக பண்ணுவாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஹைஜீனிக்காக இருக்கும். மட்டன், சிக்கன், தந்தூரி எல்லா வகையான ஃபுட்டுகளும் இங்கே ஹலால் ஃபுட்டாக சாப்பிட்லாம். இந்த பதிவை பார்க்குறவங்க கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நம்ம சக்கரா ஹோட்டலில் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபீட்பேக்கை கொடுத்து பாருங்கள். அவ்வளோ லெவலுக்கு சர்வீஸ் எல்லாமே நல்லா இருக்கும். பரோட்டா, பொரிச்ச பரோட்டாலேருந்து வாட்டா ரொட்டியிலேருந்து எல்லாமே குழம்பு ஊற்றி செமையாக சாப்பிட்லாங்க. எப்பா மட்டன்லாம் ஒரிஜினல் மட்டன்லாம் சாப்பிட்லாங்க. மிக்க நன்றி.